ஹாய் நண்பர்களே, பார்த்து வாங்க. நாங்கள் தாபா ஹோட்டலுக்கு வந்துக்கிறோம். அண்ணன் கூட சேர்ந்து இப்போ வந்து இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக.
வாய் விடுறாங்க.
செல்வண்ணா மூஞ்சி காட்டு. இதோ அதான் இருக்காரு பாரு, இவர் கூட தான் இன்னைக்கு நைட் ஃபுல்லாக சுற்றிக்கின்னு இருக்கிறோம். பொங்கல் சிறப்பு,
பொங்கல் செலிப்ரேஷனா?
பொங்கல் செலிப்ரேஷன்.
ஓகே பையா.
ஏதாவது அச்சா ஏதோ வேறு வித்தெல்லாம் காட்டுறாரு பாரு பையா.
அச்சா அச்சா.
அடுப்பை மட்டும் எரி விடுனா வானல் மொத்தமாக எரி விடுறாரு. அடுப்பை எரி விட சொன்னா வானல் எரி விடுறாருப்பா. தரமான ஆளுங்க.
நீ ஏமாந்தினா இடுப்பு கூட எரிய விடுவாரு. நீ காட்டு இடுப்ப, தரமா சம்பவம் பண்ணுவாரு அடுப்புல.
ம் அண்ணா உன் மூஞ்சி இப்படி காட்டினா
ஆமா, என் மூஞ்ச பாருங்க, என் மூஞ்சில எல்லாம் தெரியுது, எழுதி ஒட்டிக்குது.
என்ன எழுதி வச்சுக்கிட்ட?
வாங்க
பொங்கல் இன்றோடு முடிந்து விட்டது. நைட்டு 12 மணி வரலையும் முடியுமா? இல்லை இப்போ முடியுமா?
அப்பா, 12 மணிக்கு முடிஞ்சிரும்பா. 12 மணிக்கு அதுக்கு அடுத்த வருஷம் தான் வரும்.
12 மணிக்கு பொங்கல் முடியுமா? ஓ வெரி குட்.
அது வரைக்கும் காத்துனே இருங்க, பொங்கல் வரும் வரும்னு. அவ்வளோதான்.
ரெண்டு முட்டை போடுறதுக்கு முட்டை கையம்மாவா?
ஆமாம், அவங்க ஊற்றுற குழம்புக்கு தான்டா. ஐயா கொஞ்சம் பெப்பர் கொஞ்சம் போடு.
ம் அண்ணா அண்ணா தாபாவில் அந்த சப்பாத்தி இருக்கிறத போய் இப்போ இது பண்ணுவாங்க. அண்ணா வந்து எடுத்துக்கலாமா? வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ எடுத்துக்கலாமா?
கழட்டி விட்டு கழட்டி விட்டு ஓடு ஓடு.
ஓகே நண்பர்களே, இதை பாருங்க, தாபாவில் வந்து சப்பாத்தி எப்படி போடுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம்.
பாபாவில் ஓட்டு அப்படியே போடுற வரைக்கும் போதும்.
ஓ
என்ன கூட்டின்னு வந்துக்கிறீங்க வீடியோ?
நம்ம ஏரியாவில் முத முறையாக பக்கத்துலேயே இருக்கிற தாபாவுக்கு வந்துக்கிறோம். பாருங்க செல்லு.
ஏய் ஒட்டும் போது ஏறா, ஒட்டும் போது ஏறா.
ஆ ஐயா ஒட்டிட்டாரு.
ஒட்டாரு இப்போ போய் எடு. ஒட்டினதை
இது ஸ்மால் இருக்கோ?
ஒட்டும் போது ஏறான்னா எப்போ இருக்கிறான் பாரு. ஏய் ஏறா ஏறா ஏறா.
ஆமாம்மா போச்சுடா. ஒட்டு ஒட்டா ஒட்டி அவ்வளோதான்.
அவ்வளோதான். ரெண்டு புள்ளி
நெருப்புலேயே வாட்டி எடுக்கிறாரு பாருங்க நம்ம தலை. கரெக்டாக இது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் வண்டலூர் டு மீஞ்சூர் பைபாஸில் வீராபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் போகும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு, வரும்போது ரைட் ஹேண்ட் சைடு.
மீன் சாப்பிட்டு
சிறப்பாக இருக்குது. ஏற்கனவே நாங்கள் பல முறை இங்கே வந்திருக்கோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சிறப்பாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்கம் 400 அடி பைபாஸில் யாருன்னா வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து சாப்பிட்டு போங்க. எவ்வளோ நேரம் வரலையும் கடை இருக்குன்னா நாங்கள் பாரு தான் 10 மணிக்கோட முடிஞ்சிடறோம்.
டைம் எத்தனை மணி வரைக்கும் இருக்கும்? 11 மணி வரைக்கும்.
11 மணி வரலையும் இருக்குமா? 11 மணி வரலையும் இருக்குமா? யாராவது இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு போங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா நண்பர்களே? இதை பாருங்கள், ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்றது நல்லா நீட்டாக இருக்குது.
ஃபேமிலியை காட்டுறேன்.
ஏன் பார்த்தியா? உள்ளெல்லாம் கூட இருக்குது. அது பாருங்கள், அண்ணாண்டெல்லாம் கூட தனித்தனியாக ஃபேமிலியாக போய் உட்காருன்னா கூட இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது கண்டிப்பாக.